ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, குரு பயிற்சியில் குரு பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன செய்ய போகிறார் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி அதை பார்க்குறச்ச எந்த ராசிக்குன்னா இன்னைக்கு மீன ராசி. மீன ராசி பற்றி இப்போ பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? சுகபோகமாக இருப்பீங்க போல. எல்லாம் வல்ல இறைவன் அருளால். கவனம் தேவை. வெளியில் போகிறச்ச ரொம்ப கவனம் வேணும், பேசுகிறச்ச கவனம் வேணும். வார்த்தைகள் ஒரு வார்த்தை கூட சிந்தாமல் சிதறாமல் பேசணும். கவனமாக இருக்கணும், பக்குவமாக நடந்துக்கணும். எந்த நேரத்தில் எந்த பக்கம் இருந்து நம்மளுக்கு காற்று வரும்னு சொல்ல முடியாது. அதனால் மாவு அள்ளணுன்னா கூட துணியை போத்திட்டு தான் அள்ளணும். அதிலே தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் எப்படிலாம் இருக்கணுன்றது வந்து பார்த்துக்கோங்க. மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா நேரம் போ போதலை, இப்போ உங்களுக்கு போராத நேரம் போயின்னு இருக்கு அப்படின்னு பார்த்தாலும் உங்களுக்கு குரு லக்னத்தில் இருக்கிறதுனால எல்லாமே நீங்கள் பயப்படவே வேண்டாம். என்ன பண்ணுவார் இறைவன்? கூடவே இருக்கிறார் உங்களுக்கு. சுவாமி என்ன பண்ணுறார்? கூடவே இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்? உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்வார். சுவாமி தான் நம்மளுக்கு நன்மை செய்கிறாரு அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு சண்டைக்கு போனீங்கன்னா அங்கே சுவாமி வந்து உங்களை காப்பாற்ற முடியாது. பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க. திருமணமானவர்கள் இருவருமாக ராமேஸ்வரம் போயிட்டு வரணும். நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் போயிட்டு வந்தீங்கனாலே நல்லாயிருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் நிறைய பிரச்சனைகளை உடல் அளவில் மனதளவுலையும் நிறைய யோசனைகள், கவலைகள், இது எப்படி பண்ணலாம் அதை எப்படி பண்ணலாம்னு எப்போ யோசிச்சுட்டே இருப்பீங்க. அது யோசிச்சுட்டே இருக்கிறத விட த கை இந்த கண்ணு இதெல்லாம் ஆட்டி ஆட்டி பேசிகிட்டே வர இருப்பீங்க. நீங்கள் என்ன சிவாலயம் போயிட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு வந்தாலே சரியாக இருக்கும். குறிப்பாக மீனராசி பெண்களுக்கு சொல்கிறேன், இந்த வருஷம் திருமணம் வேண்டாம், நம்ம அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த வருஷத்தில் மீனராசி பெண்களுக்கு திருமணம் ஆகிறச்ச அந்த அளவுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. எப்போவுமே வந்து நீயா நானான்னு போயின்னு இருக்கோம். அதனால் பார்த்துக்குங்க. அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நம்ம அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம். அதே போல் மீனராசி ஆண்கள் ரொம்ப உஷாராக இருங்க, யோசித்து பேசுங்க, சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நண்பனாக இருந்தாலும் உஷாராக இருங்க, எதிரியாக இருந்தாலும் அவங்க கிட்டே ரொம்ப உஷாராக இருங்க. நண்பனும் எதிரியும் இப்போதைக்கு நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய ஆயுதங்கள். பாருங்க, வண்டியில் போகிறச்ச வரச்ச பத்திரமா போங்க, பத்திரமா வாங்க.
இந்த காலத்தை கடந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய காலம்தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய காலங்கள் இனி வரும் காலங்கள் அந்த மாதிரி இருக்க போகிறது. என்ன பண்ணுறாருன்னா குரு வந்து உங்களுக்கு எல்லா நன்மையும் செய்வார். சனி பகவான் என்ன பண்ணுவார் உங்களுக்கு? அவரும் நட்பு, குருவும் நட்பு, எல்லாருமே நட்பு கிரகன்றதுனால உங்களுக்கு சாதாரணமாக என்ன பண்ணும், அப்படியே விழுற மாதிரி இருக்கும், அப்படியே கெட்டிமாக கையை பிடிச்சிப்பாங்க சுவாமி வந்து, அந்த மாதிரி போகும். நீங்கள் என்னென்ன தான தர்மங்கள் திருமணமானவர்கள் செய்ய வேண்டியது, வஸ்திர தானம், அன்னதானம், பாத்திரங்கள் வாங்கி கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு பாத்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம், பித்தளை பொருள் அந்த மாதிரி வாங்கி தரலாம், பூஜை சாமான்லாம் வாங்கி தரலாம், அதெல்லாம் ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ணுறச்ச உங்களுக்கு என்ன பண்ணுவார் சுவாமி, இன்னும் அப்படியே மகிழ்ந்து உங்களுக்கு எல்லா வரமும் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். நம்ம டைரெக்டாக போய் சுவாமி கேட்கணுமே வேண்டாம். சுவாமி போயிட்டு எல்லா ராசிக்காரங்களுமே சொல்கிற சுவாமி நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம், நம்ம என்ன செய்கிறோன்னு பார்ப்பார். நம்ம செய்கிறத பார்த்துட்டு அவர் நம்ம கேட்காமலே எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அதனால் சுவாமி கிட்ட நீங்கள் எப்போவுமே வந்து சுவாமி கிட்ட பக்தியாக இருக்கணும். ஒரு சில நேரத்தில் கூட சுவாமி வந்து ஆமாம் நான் எவ்வளோ சாமி கும்பிட்டேன், என்ன பண்ணினேன், எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. சுவாமி உங்களுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கார். விரக்தி மட்டும் கொண்டு வந்துடாதீங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லாவே இருக்குது, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு மெயினாக திருநள்ளாறு போகணும், மனைவியோட ராமேஸ்வரம் போகணும், அதற்கு அடுத்து குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நன்மை தரணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எல்லா ராசிக்கும் நம்ம பரிகாரங்கள் எல்லாம் சொல்லியாச்சு. இதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதில் என்னென்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய பெரிய பரிகாரம்லாம் இருக்காது, அதுவே போதும். அதையே செஞ்சு இந்த குரு பயிற்சியை நம்மளுக்கு சாதகமாக்கிக்கலாம். இதெல்லாம் எல்லாரும் பார்த்து நன்மை பெறணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் என்னை கேட்கலாம். நான் அதுக்கு தகுந்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். மிகவும் சந்தோஷம். நன்றி, வணக்கம்.